மிகச் சிறந்த கொடை தானம். இன்றுவரை அன்னதானம் செய்வது சிறந்த தானமாகக் கருதப்பட்டு வருகிறது. ஆனால் அதைவிட பெரிய தானமே ஸ்வ ஸ்வரூப் தர்ஷன் தானம். துறவி ஏக்நாத் ஸ்வ ஸ்வரூப் தர்ஷன் தானத்தை மக்களுக்கு வழங்கினார். இரண்டிற்கும் இடையே நிறைய வித்தியாசம் உள்ளது. ஒரு நபர் முக்தியின் வாசலை அடையும் போது, அதாவது உயிருடன் இருக்கும்போது முக்தியை அடைய வேண்டும் என்ற ஆசை அவருக்குள் விழித்தெழும் போது, அத்தகைய சூழ்நிலையில் அவரது வயிறு காலியாக இருந்தால், அந்த வாசலைக் கடப்பது அவருக்கு கடினமாகிவிடும். எனவே அறிவைப் பற்றி பேசுவதற்கு முன்பு அல்லது பாடல்களைக் கேட்பதற்கு முன்பு, ஒருவரின் வயிறு நிரம்பியிருக்க வேண்டும். எனவே அன்னதானத்திற்கும் முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டுள்ளது. இது மக்களின் தேவையும் கூட. பகவான் புத்தர் தனது உடலை உலர்த்தி மரத்தைப் போல ஆக்கினார். அவரது உடல் மிகவும் வலிமையானது. ஒருவர் தனது வயிற்றுக்குள் சென்றால், அவரது முதுகெலும்பை கண்டுபிடிக்க முடியும். உணவு வயிற்றுக்குள் நுழைந்த பிறகு உள்நிலையில் ஏற்படும் திடீர் மாற்றத்தை அவர் நேரடியாக அனுபவித்தார். பின்னர் உடலின் ஒவ்வொரு செயல்பாடும் எவ்வாறு உயிர் பெறுகிறது என்பதை புரிந்துகொள்வார். மேலும் உடல் தன்னை ஏற்றுக்கொள்ளும் தன்மையுடையதாக இல்லாவிட்டால், நாம் உண்மையில் நிலைநிறுத்தப்பட முடியாது. இன்றும் கூட மக்கள் அன்னதானம் செய்கிறார்கள், ஏனென்றால் அவர்களுக்கு சுய உணர்தல் தானம் பற்றி தெரியாது. ஒருவருக்குப் புரியாதது அவரை விட்டுப் போய்விடும், அதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிறது. அதனால்தான் சிறந்த அன்னதானம் க்குப் பிறகு ஒரு முற்றுப்புள்ளி உள்ளது. நான் கடவுளின் மகன் என்று இயேசு சொன்னது போல. இந்த வரிக்குப் பிறகு ஒரு காற்புள்ளி இருந்தது. இதற்குப் பிறகு அவர் மற்றொரு வரியையும் கூறினார். ஆனால் யாராவது இந்த வரியை காற்புள்ளி வரை மட்டுமே கேட்டால், இந்த சிறந்த கூற்றிலிருந்து பெறப்பட வேண்டிய நன்மையை பெறமாட்டார். நான் கடவுளின் மகன், நீங்களும் தான். நான் என்ன செய்ய முடியுமோ, அதை உங்களாலும் செய்ய முடியும் என்ற முழுமையான வரியை இயேசு கூறினார். இதேபோல், சிறந்த அன்னதானம் என்பதற்குப் பிறகு ஒரு காற்புள்ளி இருந்தது. மேலும் முழு வாக்கியமும், சிறந்த அன்னதானம், ஆனால் அதைவிடப் பெரியது சுய உணர்தல் தானம். இந்த தானம் ஒருவருக்கு அவரது சொந்த உண்மையான இயல்பைப் பற்றிய அறிவைத் தருகிறது. எனவே இது அன்னதானத்தை விட பெரியது.
இப்போது கேள்வி எழுகிறது, சுய உணர்தல் தானத்தில் அது மிகப்பெரிய தானமாகக் கருதப்படுவதற்கு என்ன இருக்கிறது? இந்த தானத்தைப் பெறுபவர் மாயையின் பிடியிலிருந்து விடுபடுகிறார். மாயையின் பொறி, மாயையின் பிடி, அவரை பிடிக்க முடியாது. மாயையின் படி ஒரு நபரை பின்னால் இருந்து பிடித்துக் கொண்டிருக்கும்போது, அவர் அதை பார்க்க முடியாது. அதனால்தான் யாரும் அதன் பிடியிலிருந்து விடுபட முயற்சிக்கவில்லை. மாயையின் பிடியில் சிக்கிய ஒரு நபரின் முடிவுகளும் மிகவும் ஆச்சரியமானவை. பாம்பு மற்றும் தவளையின் கற்பனைக் கதையிலிருந்து இதை புரிந்து கொள்ளுங்கள். பாம்பு மற்றும் தவளை உதாரணம். ஒரு தவளையை ஒரு பாம்பு பின்னால் இருந்து பிடித்து இழுப்பதை நீங்கள் பார்த்துக் கொண்டிருந்தீர்கள் என்று வைத்துக்கொள்வோம். அந்த தவளை ஒரு ஆபத்தான நிலையில் இருப்பதை நீங்கள் தெளிவாகக் காணலாம். பாம்பு தவளையின் உடலை பின்னால் இருந்து எடுத்து காற்றில் தூக்கிச் சென்றதை நீங்கள் காணலாம். ஆனால் தவளை இதை அறியாமல் அங்கேயே அமர்ந்து பூச்சிகள் மற்றும் அந்துப்பூச்சிகளை தனது நாக்கால் சாப்பிட்டது. தனக்கு ஏதோ நல்லது நடந்துவிட்டது, அது பரிணாமம் அடைந்துவிட்டது, அதனால்தான் அது சற்று மேலே உயர்ந்துள்ளது என்று அது தவறாகப் புரிந்துகொண்டது. தவளையின் நிலைமை மாயையில் சிக்கிய ஒருவரின் நிலையை போன்றது. மாயையில் சிக்கிய ஒருவர் இவ்வாறு நினைக்கிறார். எனக்கு இலவச இணைய அணுகலை வழங்கும் இந்த மொபைல் சேவை உள்ளது என்று அவர்கள் நினைக்கிறார்கள். எனவே அவர் நாள் முழுவதும் தங்கள் மொபைல் போன்களில் மூழ்கி, இலவச இணையத்தை பயன்படுத்துவதன் மூலம் இரட்டிப்பு செலவை வசூலிக்கிறார். சில மாதங்களுக்கு இணையம் இலவசம் என்பதால், அவர் ஒரு நிமிடம் கூட வீணாக்க விரும்பவில்லை, அதை தொடர்ந்து பயன்படுத்த விரும்புகிறார். இது அந்த நபருக்கு மகிழ்ச்சியைத் தருகிறது, ஆனால் அவருக்கு பின்னால் இருக்கும் மாயையின் பாம்பை அவர் கவனிப்பதில்லை. ஒரு தவளை பாம்பின் வாயிலிருந்து, அதாவது மாயையிலிருந்து தப்பித்துவிட்டால், அது சுதந்திரமாக இருந்து மகிழ்ச்சியடைய முடியும். ஆனால் அது பாம்பின் பிடியில் சிக்கியிருப்பதை உணராததால், அது ஒருபோதும் தப்பிக்க முடியாது. அவன் மாயையில் சிக்கிக்கொண்டு, நான் எந்த வெற்றிலையை சாப்பிட வேண்டும்? எவரை ஏமாற்றலாம்? எந்தப் பாடலை பதிவிறக்கம் செய்ய வேண்டும்? போன்ற விஷயங்களை நினைத்துக்கொண்டே இருக்கிறது. இந்த எண்ணங்களில் சிக்கிக் கொள்வது, மாயையின் பிடியை மேலும் வலுப்படுத்தும் முடிவுகளை எடுக்க வழிவகுக்கிறது.
சத்குரு மனிதனின் இந்த நிலையை தெளிவாகக் காண்கிறார். மேலும் அவரிடம் நீ மாயையின் ஆழமான வலையில் சிக்கியுள்ளாய் என்று சொல்ல விரும்புகிறார். ஆனால் ஒரு நபரை மாயையின் பிடியில் சிக்கியிருப்பதாகச் சொன்னால். அவர் நான் எங்கே சிக்கியிருக்கிறேன்? நான் ஒரு சிறந்த நேரத்தை அனுபவித்து வருகிறேன். என் வாழ்க்கையில் எல்லாம் நன்றாகப் போய்க்கொண்டிருக்கிறது என்று வாதிடுவார். இதை அவரிடம் நேரடியாகச் சொல்ல முடியாததால். அவர் முதலில் படிப்படியாக தயாராக்கி வருகிறார். இதனால் அவர் எங்கு சிக்கியிருக்கிறார் என்பதை அவரே பார்க்க முடியும். இது சுய உணர்தலின் தானம் என்று அழைக்கப்படுகிறது. ஒருவருக்கு சுய உணர்தல் என்ற பரிசு கிடைக்கவில்லை என்றால். அவர்கள் தொலைந்து போகிறார்கள். அவர்களின் வாழ்க்கை ஒரு பாம்பினால் பாதி விழுங்கப்பட்ட தவளையின் வாழ்க்கை போல மாறிவிடும். விரைவில் அது முழுவதுமாக விழுங்கப்படும். மாயையின் பிடியில் சிக்கிய ஒருவர் குறுகிய காலத்திற்குள் சுயநினைவை இழந்து. விழிப்புணர்வை இழப்பார். இந்த காலம் ஒரு வருடம், இரண்டு ஆண்டுகள் அல்லது அதற்கு மேல் ஆகலாம். ஆனால் சுயநினைவை இழப்பது உறுதி. அதன் பிறகு மனிதகுலத்திற்கு தீங்கு விளைவிக்கும் செயல்களைச் செய்ய அவர்கள் தயங்கமாட்டார்கள். ஒருவரின் வாழ்க்கை மிகவும் ஆபத்தானதாக மாறப் போகிறது. சத்குருவால் இதையெல்லாம் தெளிவாகப் பார்க்க முடியும் என்றால். அவர் அவரிடம் உண்மையான சுயத்தைக் காணும் இந்த தானத்தை ஏற்றுக்கொண்டு. இந்த மாயையின் பிடியிலிருந்து வெளியே வாருங்கள். அப்போதுதான் உங்கள் உண்மையான வடிவத்தை நீங்களே காண முடியும் என்று கூற விரும்புகிறார். அந்த நபரின் வாழ்க்கையில் சத்குருவின் வருகை ஒரு தவளைக்கு ஒரு செல்ஃபி ஸ்டிக்கை கொடுப்பது போன்றது. இந்த தவளைக்கு ஒரு செல்ஃபி எடுக்க ஒரு மொபைல் போனும் ஒரு செல்ஃபி ஸ்டிக்கும் கொடுத்தால். அது என்ன பார்க்கும்? தவளை செல்ஃபியில் தன்னை பார்க்கும்போது. அதன் முதல் பார்வை அதன் சொந்த உடலைப் பற்றியதாக இருக்கும். சத்குருவின் ஞானத்தை பெற்று அந்த நபர் பின்னர் இந்த செல்ஃபி ஸ்டிக்கை எடுக்கிறார். சத்குரு அவர்களிடம் இது சுயம் நீங்கள் இருக்கிறீர்களா இல்லையா என்பதை உறுதிப்படுத்தும் என்று கூறுகிறார். தவளையைப் போலவே ஒரு நபர் தன்னை பார்க்கும்போது. அவர்களின் முதல் பார்வை அவர்களின் உடலைப் பற்றியது. ஏனென்றால் உடல் வெறும் ஒரு கருவி ஒரு கண்ணாடி. இந்த உணர்தல் ஏற்படும்போது உங்கள் பின்னால் மாயையின் பாம்பை காண்பீர்கள். அந்த பாம்பு செல்ஃபி எடுக்கும்போது உங்களுடன் ஒரு புகைப்படத்தையும் எடுத்தது. இந்த மாயையின் பாம்பு கண்ணுக்குத் தெரியாது. எனவே அதை பார்க்க உங்களுக்கு அறிவு என்ற கண்ணாடி தேவை.
நீங்கள் தியான பழக்கத்தை வளர்த்துக் கொள்ளாவிட்டால், உங்களையும் உடலையும் வெவ்வேறு சூழ்நிலைகளில் காட்சிப்படுத்தாவிட்டால், இந்த மாயையை வெளிச்சத்திற்கு வராது. சிந்திக்க முடிவு செய்வதன் மூலம், நீங்கள் புதிதாக ஒன்றைச் செய்கிறீர்கள். மக்கள் தங்களை உடலாகக் கருதி எல்லாவற்றையும் செய்கிறார்கள். எனவே உடலின் புகைப்படத்தை பார்த்த பிறகு யாராவது விமர்சித்தால், இது தங்களுக்காக மட்டுமே சொல்லப்படுகிறது என்று மக்கள் நினைக்கிறார்கள். உண்மையில் துஷ்பிரயோகம் செய்பவர் அல்லது விமர்சிப்பவர் உண்மையில் தனது பார்வை என்ன, அவர் என்ன பார்க்கிறார் என்பதை பற்றி சொல்கிறார். விமர்சகர்களின் வார்த்தைகளைக் கேட்டு அதை பற்றி சிந்திப்பதன் மூலம், நம் வாழ்க்கையில் நன்மை பெறும் கலையை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். அடுத்த பதிவில் மாயையின் திட்டத்தை கண்டுதெளிதல் கேட்கலாம்.